வணக்கம், நான் பாடகி நித்யஸ்ரீ மகாதேவன் பேசுறேன். swiss bern மாநகரத்துல ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியர் ஆலயத்துல பல நல்ல உள்ளங்களுடைய முயற்சியில, பக்த கோடிகளுடைய ஆதரவுல என்னுடைய பக்தி இசை நிகழ்ச்சி தெய்வீக கானங்கள் அப்படின்ற பேர்ல 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு நடக்க உள்ளது. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா நான் பல வருஷங்களுக்கு பிறகு switzerland ல பெர்ஃபார்ம் பண்ண போறேன். அதுவும் bern நகரத்துல இதான் என்னுடைய முதல் இசை நிகழ்ச்சி. இதுக்கு பக்கவாத்தியமாக london இலிருந்து ஞானசுந்தரம் அவர்களும் சென்னையிலிருந்து திரு ராமகிருஷ்ணன் அவர்களும் என்னோட கலந்துக்க உள்ளார்கள். ரசிக பெருமக்கள், பக்த கோட்டிகள் அத்தனை பேரும் திரளாக வந்து உங்களது ஆதரவை உங்களுடைய வருகை மூலம் அளிக்க வேண்டும் என்று தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான பல பாடல்களை நான் பாட உள்ளேன். உங்களை சந்திக்கிறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். மறக்காதீங்க, கச்சேரி swiss bern கல்யாண சுப்பிரமணியர் ஆலயத்துல நடக்க உள்ளது. தேதி 26 ஏப்ரல் 25ஆம் ஆண்டு. வணக்கம்.
swiss bern ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியர் ஆலய அடியவர்களின் அறப்பணி வெற்றி விழாவாக கர்நாடக இசை பேரரசி நித்யஸ்ரீ மகாதேவனின் தெய்வ கானங்கள். காலம் 26/4/25 சனிக்கிழமை மாலை 6 மணி.
தெய்வமே murugan அல்லவா.